Hello dear friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபேமிலியாக ஒரு லாங் ட்ராவல் பண்ணி ஒரு ஊருக்கு போக போகிறோம். அது என்ன ஊர்னால் எங்கள் அத்தையோட ஊருக்கு. ஏன் திடீர்னு எங்கள் அத்தையோட ஊருக்கு போகிறோம் அப்படின்னா, எங்கள் அத்தையோட அக்கா, அதாவது அஜித்தோட பெரியம்மா வந்து அவங்க ஊர் திருவிழாக்கு வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷமாகவே என்னை வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. பட் நம்மளால் போக முடியல, போகிறதுக்கான சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த வருஷம் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம அங்கே தான் போக போகிறோம். எங்கள் அத்தையும் சரி, அந்த ஊரையும் அந்த திருவிழா எல்லாமே நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அந்த வீடியோ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்லாம் ஃபுல் ட்ராவல் பண்ணது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. ஃபேஸில் அது ஒரு பிரைட்னஸே இல்லை. நாங்கள் வந்து நைட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கு கிளம்புனோம். இப்போ டைம் என்னம்மா? டென் ஓ கிளாக் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். அம்மா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமா நம்ம வீடு போகிறதுக்கு, வீட்டுக்கு போகிறதுக்கு?
இன்னொரு ஒன் ஹவர்.
ஆ இன்னும் ஒரு ஒன்று ஒன் ஹவர் இருக்கு. பப்பு இவ்வளோ நேரம் என்கிட்ட தான் சமத்தா உட்காந்து தூங்கிட்டு இருந்தான். நைட்டெல்லாம் என் மேலே தான் படுத்தான். திடீர்னு பாருங்கப்பா எங்க உட்காந்துட்டு இருக்காங்க. பப்புமா வா என்கிட்ட. ஏம்மா அம்மா கிட்ட வர மாட்டீங்களா?
மார்னிங் அங்கேயே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிடலான்னு தான் போயிட்டுருக்கோங்க.
ஓகே
பப்ளு okay
hi sir daddy. No no no
கோபியில் எதுனா வச்சிருந்துச்சு
பொங்கல் ஆர்டர் பண்ணி.
பாபாவுக்கு
ஏய் உங்களுக்கும் வரும். என்ன உங்களுக்கெல்லாம் அப்படியே
எனக்கே வரும். பப்பு ஹாய். பப்புமா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். அம்மா நைட்லாம் ஓட்டுறது டயர்டா இருக்கா?
லைட்டா
ரைட்டா தூக்கம் வருதா? எங்க மாமா எங்க அத்தை ஈச்சடு பப்புக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனு ஃபோன் இருந்தா அமைதியா உட்காந்துக்குவாரு. பப்புமா ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
பத்தாம் குளம் இங்க ஒன்று இருக்கு.
பத்தாயிரம் முழம் தான் போட்டிருக்கோம்.
இறைப்புவாரி
அம்மா இதோட நீங்க எத்தனாவது டைம் வர்றது?
அதில்
அம்மா தெரில, சின்ன வயசுல இருந்துன்னா.
காரில் இன்னைக்கு தானே வரம்மா.
போன வருஷம் கூட வந்தீங்கல்ல?
ஆமா, போன வருஷம் வந்தோம்.
பஸ்ஸில் வந்தோடனே அது தெரியுது இல்லைம்மா நம்மளுக்கு.
பஸ்ல வந்தனால ரூட்லாம் தெரியலீங்களா?
ஆ ஆமா, கார்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆ இப்போ இப்போ இது காரில் வருது.
ஆ
இப்போ இந்த ட்ரிப்பு தாம்மா ஃபஸ்ட்டு.
ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்குமா இந்த பெரியம்மா வீடு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பெரியம்மா அவங்க.
ம் ம்
ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு கால் பண்ணி பேசுறது, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கூப்பிடுறது செய்யறது இவங்க தான்.
ஆ
உண்மையிலேயே நம்மளுக்கு ஒன்றுனா கஷ்டப்படுறது அவங்க தான். நம்மளுக்கு நம்ம நல்லா இருந்தா சந்தோஷப்படுறது இவங்க தான். செய்ய மாட்டாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் வேற எங்கேயும் போக மாட்டீங்களா? அங்க இருந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவீங்களா?
இல்லைம்மா, நான் அம்மா ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அம்மாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டம், அக்கா தங்கச்சிங்க இருந்தும் கூப்பிடுறதில்ல செய்யறதில்ல பண்றதில்ல அப்படின்ட்டு.
ம் ஆ ஆ
இந்த பெரியம்மா மட்டும் தான் கூப்பிடுவாங்க செய்வாங்க.
ஆ
ஆனால் நான் பேசுவேன், எல்லார்ட்டையும் பேசுவேன். அம்மா பேச வேணாம்னுலாம் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பேசுவேன்.
ஆ
ஆனால் போன வருஷம் கூட வந்துட்டு எங்கள் அக்கா ருபிஷ்டாக்கான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஆ ம் ம்
அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர், ஜாலி கேரக்டர், நல்லா பாசமாக பார்த்துப்பாங்க.
நல்ல பாசமா இருக்கு.
ஓகே ஓகே. லாஸ்ட் இயர் போகும்போது அங்கதான் இருந்தீங்களா?
ஆமாம், அங்கே அக்கா வீட்டுக்கும் போனோம், பெரியம்மா வீட்லேயும் இருந்தோம்.
அங்கதான் படுத்து
நம்ம நம்பருக்கு திசையில் பார்த்துட்டு
இந்த வருஷம் போயிட்டு அக்காவை போயிட்டு கால் பண்ணோம். அவங்களுக்கு தெரியாது
போனோம் போனோம்.
ஆ ம்
நான் வர்றது, அவங்களுக்கு தெரியாது. சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நம்ம கிளம்புறது நம்மளுக்கே வந்து இதுதான்.
ஆமாம்,
நான்
அ- அது அதிர்ச்சிமா இருக்கு.
நம்மளுக்கே சர்ப்ரைஸ் தான்.
ஆ போகணுன்ற ஒரு இது இரு ஆமா போகணுன்ற ஒரு இது இருந்துச்சு.
ஏன்னா நைட்டு பன்னெண்டரை ஒரு மணிக்கு தானே கிளம்பணும்.
ஆனா அது ரொம்ப போராட்டம் ஆயிடுச்சு.
போனோம் இன்னொன்னு சரி, என்கிட்ட
ஆ,
ஆமாம்
சொல்லவும் இல்லை. பீரோ திறக்கிறா, துணி மணி எடுத்து வைக்கிறா, பேக்கே ரொப்பிட்டான்.
அத்தைக்கு முன்னாடி நான் தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சேன் ஃபர்ஸ்ட்.
ஆமாம், நீ தான் ரொம்ப எக்ஸைட்டா இருந்தேன்னு அம்மா சொன்னாங்க.
அது வந்து போகணுன்ற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா, அதுக்கப்புறம் நடுவுல இந்த மாதிரி இல்லைன்றது வந்து அது ரொம்பவே எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு.
அவன் அழுததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி
அதனாலதான் அது ரொம்ப இதானதுக்கு அப்புறம் லாஸ்ட்ல விஜய் நான் கொடுத்த கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் தான் ஃபர்ஸ்ட் எல்லாமே பேக் பண்ணி வச்சேன்.
ம்
ஃபர்ஸ்ட் நானும் வந்து ரெடி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க வரத்துக்கு தான் லேட் ஆயிடுச்சு. இல்லை நம்ம ரொம்ப ஏர்லியாவே கிளம்பி இருந்திருக்கலாம்.
ஏய் வேகத்தடன்றா ஜூஸ் போகிறான்.
ஆமாம், நாங்கள் பெங்களூர்ல இருந்து நான் பஸ்ல வரவே கிட்டத்தட்ட இல்லை, நீங்க வீட்ல இருந்து கிளம்புறதே பன்னெண்டரை மணிமா, நீங்க அங்க வந்தது ஒரு
பன்னெண்டரை மணி.
பதினொன்றரை பன்னெண்டு.
மணிக்கு வந்திருக்கீங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டா இருக்கு. நைட் வரைக்கும் கார் ஓட்டிட்டே இருக்கும்.
ஆமா
ஹலோ.
கிட்டத்தட்ட ஒரு six hundred kilometre friends.
ஆ
Car நம்மளுக்கு நல்லா லக்ஸூரியாக இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. பஸ் எல்லாம் வந்திருந்தா முடிஞ்சிருக்கும். நாம பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்திருப்போம். இங்கே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஆமா
ரெண்டு நாள் ஃபெஸ்டிவல் கொண்டாட வந்துட்டு ரெண்டு நாள் பெட் ரெஸ்ட் தான் எடுத்துருப்பா வீட்டில்.
ஆமா, ஏன்னா நம்மளே கொஞ்சம் பேஷண்ட் மாதிரி ரொம்ப லாங் எல்லாம் போனா இடுப்பு வலி அந்த மாதிரிலாம் வரும்.
ம் ஆமாம்.
சரி, அதுக்காக தான் பஸ் வேணான்னு சொல்லி அவாய்ட் பண்ணேன். இருந்தாலுமே லாஸ்ட் மினிட்ல பஸ்லயாவது போய் பாத்துரலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன்.
அதுக்கப்புறம் காட் கிரேஸ் காரே கிடச்சிருச்சு.
அதுக்கப்புறம் காரே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு.
அதுக்கு வந்து என் பங்காளிக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா நம்மளுக்காக அவனோட பிளானை கேன்சல் பண்ணிக்கிட்டான்.
ஆமா
நம்ம இவ்வளோ சீரியஸ் ஃபேமிலியாக போகிறோன்னு தெரிஞ்ச உடனே அவனோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு நம்மளுக்காக கார் அவன் இது பண்ணி கொடுத்தான்.
ஆமா, விஜய் அண்ணாக்கு தான் ரொம்ப thank you சொல்லணும்.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கோம். Thanks நான் பங்கு.
சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோலாம் போயிட்டு நம்மளை பார்த்து அத்தை செல்வி அத்தை எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அப்புறம் அங்க எங்க நெக்ஸ்ட் என்னென்ன நம்ம பண்ண போறோம்,
ஆமா
சவுண்டு கம்மியாக பேசுகிறாங்க தானே,
எங்கெங்கெல்லாம் போக போறோம்ன்றது பார்க்கலாம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்,
ஆமா.
கம்மியாவே.
ஸ்கிப் பண்ணாம கண்டினியூ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க அம்மா வேற எங்க அப்பா கூட சவுண்டு கம்மியா வைக்கணும். எங்க அம்மாக்கு அந்த மைக் போட்டிருந்தா இதுல கேட்கும்னே எங்க அம்மாக்கு தெரியல.
எங்க
இப்ப அவங்க பேசுறது வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கும்.
எங்க அத்தையும் மாமாவும் ஆல்வேஸ் டாம் அண்ட் ஜெரி மாதிரியே தான், நல்லா ஒரு மாதிரி ஃபன்னியா நல்லா இருக்கும் அவங்க கூட இருந்தது டைம் ஸ்பெண்ட் பண்றது.
ஆமா ஆமா.
நான் வந்து அதுவே ஒன் டே கண்டிப்பா விலாகா எடுத்து போடுறேன். உங்களுக்கும் அது ரொம்ப நீங்களும் லைக் பண்ணுவீங்க.
ஏய் பாப்பா கட்சே பாப்பா నువ్వారు అలా.
உண்டு மாமா. இவர் வந்து இவ்வளோ லாங்கா வண்டி ஓட்டுறது நாங்களே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். எங்க மாமாவே வந்து ஹெவி டியூட்டி டிரைவரு. அவரே வந்து ஆச்சரியப்பட்டு என்னம்மா பிரைஸ் புகழ்ந்து பேசிட்டு
ஆச்சரியப்பட்டு. ஆமாம்
ஹலோ.
இருக்காரு. அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. உங்க எப்படி கத்துக்கிட்ட?
இல்லம்மா, நான் ஓ இல்ல நான் ஓட்டிருக்கேம்மா. திருப்பதி எல்லாம் போகும்போது ஓட்டுவோம், சும்மா அந்த வேலூர் ஹைவேலாம் அந்த மாதிரிலாம் ஓட்டுவோம்.
ஆ
பெருசா நம்ம கையில கார் இல்லை இல்லையா, நம்ம அதிகமா யூஸ் பண்ணதில்லை காரு.
ம்
கார் இருந்திருந்தா நல்லா எல்லாருக்குமே எல்லாம் கத்துக்கிறது தானம்மா.
ஆமா
கத்துக்கிறதுக்கு என்ன போய் சொல்லு, கையில அந்த எப்படி சொல்றது, அதுக்கான விஷயம் நம்ம கையில இருந்தா கத்துக்க வேண்டியது கத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா, எங்க அத்தை எங்க மாமா எல்லாம் ஒரே புகழ்ந்து பேசுறாங்க, மகன் நல்லா ஓட்டுறாங்கன்னு.
எங்க அம்மாக்கு தான் ரொம்ப ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்கா இருக்கும் நான் இவ்வளவு தூரம் கார் ஓட்டு வந்தலாம் இல்லையா மம்மி?
ம் எனக்குமே சர்ப்ரைசிங்கா தான் இருக்கு.
ஆமாம், ரொம்ப சந்
ஆமா
நீங்க ஓட்டி நான் பார்த்ததே இல்ல. இல்ல
என்னம்மா ஏம்மா
சொல்லுமா.
நல்லா தான் ஓட்டுறீங்க.
தம்பி
ஒத்தையடி பாதை சூப்பரா இருக்கு.
ஆறுநூறு கிலோமீட்டருக்கு கண்ணில் தெரிஞ்சிட்டு வந்துச்சு. இன்னும் அறுநூறு கிலோமீட்டர் போகணும், முந்நூறு கிலோமீட்டர் போகணும். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இல்லை ஒன் கிலோமீட்டர் போயிட்டா
ஃபைனலா ரீச் ஆயிடுவோம்.
பெரியம்மாவோட வீடை ரீச் பண்ணிடுவோம்.
போட்ட. ஏ ரமேஷ்,
ஆமாம், இதுதான் பெரியம்மா வீடு. ஆமாம், இவங்க சின்ன அண்ணி. ஹாய் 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 அண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பெரியப்பா நல்லா இருக்கீங்களா?
போனோடனே நம்மளுக்கு சூப்பராக லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ரெடி.
அதை சாப்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாங்க.
ஆ, கூச்சப்படாதீங்க, சாப்பிடுங்க.
சொம்பு எத்தனை சொம்பு இருக்கு? ஏ கொடையரா, சொம்பு எத்தனை சொம்பு தம்பி இருக்கு?
அதெல்லாம் நான் சாப்பாடுலாம் கூச்சப்பட மாட்டேன், கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
மூணு சொம்பு இருக்குல்ல?
கணேஷ் சாப்பிடலாமா?
இந்த இருக்குல்ல, உப்பு கொஞ்சம் போடுங்க.
ஆஹா மரியா
மரியா கணேஷ் அங்க. ஆமா,
அவனுக்கு அங்கே இருக்க வேண்டியதானே.
எங்க அத்தை எங்க அத்தை ஃபுல் கட்டு கட்டுறாங்க.
ஆமாம், அம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு மீன்னாலே ரொம்ப பிடிக்கும்ல. அது இல்லாமல் இந்த ஊர் இதுனா கொஞ்சம் ஸ்பெஷலு. மீன் பொரிச்சது, ரைஸு, குழம்பு, குழம்பு பீஸு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ப்ரேயருக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
ம் அந்தோனியார் கோயில் திருவிழா.
திருவிழாக்கு வந்துட்டு இப்போ நம்ம ப்ரேயருக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு நல்லா ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் ஃபேமிலியாக வந்து சர்ச்சுக்கு போயிருந்தோங்க. ஈவினிங் வந்து ப்ரேயர் இருந்துச்சு. ஸோ அதுக்காக நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம்.
அந்த தண்ணீரை எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அனைவரும் அந்த தண்ணீரை பருக முடியும், சமையலுக்கு பயன்படுத்த முடியும்.
பூஜைக்கு வந்திருக்கோம் ஃபேமிலியோட,
ஒருவேளை பிடிக்கக்கூடிய அந்த பாத்திரமானது தூய்மையற்றதாக, அழுக்கு நிறைந்ததாக வாழ்க்கையிலே
அண்ணா அண்ணி அவங்களோட.
இந்த லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.
கடவுள் ஆசீர்வாதத்தை தான் தருகிறார். பிள்ளை மீனை கேட்டால் தகப்பன் பாம்பை கொடுப்பாரா?
இவ்வளோ பிரம்மாண்டமாக லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
பிள்ளை அப்பத்தை கேட்டால் தகப்பன்
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.
கல்லை கொடுப்பாரா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே.
கிட்ட உட்காந்துட்டு இருக்கிறோம்.
கோவம் வந்துடுச்சு. போற இடத்துலலாம் பொண்ணுங்க வேற உனக்கு.
நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகானவை. அன்பின் இறைவா, திரு அவையை
பப்புக்கு கேர்ள் ஃப்ரெண்டு போற இடமெல்லாம்.
ஆமா
வழிநடத்தும் திருத்தந்தைக்காக ஜெபிக்கிறோம்.
பாப்பா கியூட்டா இருக்குல்ல?
ஆமா, நல்லா கியூட்டா இருக்கு.
அவர் உடல் நலம் பெற்று உம் பணியை தொடர்ந்து ஆற்றவும், மேலும் அவரோடு இணைந்து பணியாற்றும் ஆயர்கள், குருக்கள், துறவற நிலையினரை உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம்.
என்ன இக்னோர் பண்றான்? என்ன மாதிரியே இருக்காமா?
ஆசீர்வாதமாக இருக்கிறாரு. நம்முடைய பெற்றோர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. நம்முடைய தந்தையும் நம்ம ஊருக்கு சிறப்பான ஆசீர்வாதமாக கடந்த ஐந்து ஆண்டுகள் தன்னுடைய ஜெப வாழ்வினால் நம்மை இணைத்துக் கொண்டார்கள்.
அவ்வளோதாங்க, ப்ரேயர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இல்லைம்மா உனக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
ஆமா, இதெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்க ஸ்கூல்ல வைப்பாங்க.
ம்
அப்போ அட்டன் பண்ணதோட சரி.
ம்
எத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரேயர்ல கலந்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி நம்மளுக்கு அது ப்ரேயர் அதெல்லாம் பண்ண தெரியாது. பட் அண்ணா
ஆமா ஆமா, நிறைய சா- நிறைய பாட்டெல்லாம் பாடினாங்க.
ம்
அப்புறமா புதுசா அது ப்ரேயர்ஸ் எல்லாம் நிறைய நிறைய சொன்னாங்க.
ம்
நான் ஒரு ஒருத்தரா பார்த்துட்டு இருந்தேனே தவிர எனக்கு நான் எதுவுமே
உனக்கெல்லாம் புரிஞ்சதாம்மா? லைக் எல்லாம் உனக்கு புரிஞ்சு புரியுமா அதெல்லாம்?
புரியுது அந்த பாட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ம் ஆமாம், சாங்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவ்வளோதான், ப்ரேயர் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து சப்பரம், அதாவது தேர் வந்து நைட்டில் வரும். அது ஒரு mid night twelve o'clock மேலே ஆகிடும் இங்கே நம்ம பெரியம்மா வீட்டுக்கிட்ட வரத்துக்கு.
அது மிட் நைட்ல வரும் போல, ஒரு மணி மேல வரும்.
முடிஞ்சால் அந்த டைமில் வீடியோ எடுத்தால் போடலாம், முழிச்சிட்டு இருந்தா. ஏன்னா நேற்று ஃபுல்லாக கார் ஓட்டு வந்தது டயர்டு, தூங்கலை, சரியாக தூக்கம் இல்லை, அதனால தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு லெவன் லெவன் ஓ கிளாக் இருக்குமாமா, லெவன் ஓ கிளாக் அந்த ரேஞ்சில் வந்து இங்கே ரீச் ஆனோம்.
ம்
எங்களை பார்த்தோன்னே வந்து எங்கள் அத்தைக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கெல்லாம் முத்தெல்லாம் கொடுத்தாங்கல்லம்மா. ஆமாம், நானுமே அவங்கள இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆமாம், உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்களா அவங்க?
ஆனால் ஃபோனில் வந்து நான் எங்கள் அத்தை பேசும்போதெல்லாம் நானும் அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். ஃபோனில் மட்டுமே பேசிகிட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக.
ம்
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவங்கள பார்த்தேன். எனக்குமே ஹாப்பி, அவங்களுக்கு என்னை விட ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து அவங்க நாங்கள் ஃபேமிலியாக வந்ததை எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னு நீங்களே கேளுங்க. அத்தை, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட வந்திருக்கோம்ல, எப்படி எப்படி இருக்கு உங்களுக்கு அத்தை?
எப்படி ஃபீல் பண்றீங்க? ஆ, அப்படி கேட்க வரியா?
சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் எங்க அத்தையை நேர்ல.
ஆ, அது அது உண்மை, அது உண்மை,
என்ன பெரியம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
உண்மைக்கு அது சந்தோஷம் தான் எனக்கு.
ஆமா, ஆ எல்லாரும் சந்தோஷம்.
ஒன்றுக்கு நீ வரலன்னு கூட சந்தோஷம் இல்லை. உன் மரும உன் பொண்டாட்டியும் உன் பிரிய உன் பிள்ளையும் வந்தால் தான் சந்தோஷம் ரொம்ப.
ஆமா, ஏன்னா ரொம்ப வருஷம் நீங்க அவங்கள தானே கேட்டுட்டு இருந்தீங்க அவங்க.
இது இவ்வளோ நான் பார்த்ததே இல்லை.
ஆமா, இப்பதானே நேர்ல பாக்குறீங்க.
என்னைக்கு பார்த்தேன்? உன் பையனையும் அவளையும் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
ம் அதனால ம் நானும் அம்மாவும் வந்திருந்தோம்.
நீ கூட போன வருஷம் வந்தா. ம் ஆ வந்தா. அதுக்கு முந்தி ரூஸ்டா மூணுக்கு பட்டாருக்கு வந்திருந்தா இல்லை, அது வருஷம் இருக்கும், இருந்தாலும் வந்தா இல்லை.
ஆ அப்போ அது ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆமா, அப்போ வந்தாங்க.
அப்போ ஒன்றும் கல்யாணம் முடியலை.
ஆமா,
இப்போ செட்டு ஊருக்காரெல்லாம் பார்த்தா உடனே.
கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கோம். அது நீங்க வருஷம் வருஷம் சொல்லுவீங்க எல்லா திருவிழாக்கும், கூட்டு வரணும் கூட்டு வரணும் கூட்டு வரணும்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம் இந்த வருஷம் உன் பொண்டாட்டியால் தான் வந்திருக்கா, ஒன்றால வரல.
ஆமா,
ம் ம் ம்.
அப்பயும் மார்னிங் நான் பெரியம்மாக்கு சொன்னேன், நான் நாளைக்கு தான் கிளம்புறேன், இன்னைக்கு நைட்டு தான் கிளம்புறேன்னு சொன்னேன்.
நீ தான் புந்தி வரேன்னு சொன்னான் போய் கரப்பையில்.
ஆமா ஆமா,
உங்கள் அம்மா சொன்ன உடனே தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்து.
ஆ அப்ப நான் கார் ஓட்டிட்டு இருந்தேன்.
சரிதான், அவங்க அம்மா சொன்னா
சரி பெரியம்மா, குடும்பத்தோட வந்தது சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அவ்வளவுதான்.
கிடாக்கறி கிடாக்கறி நாளைக்கு தான் கொண்டு போய் எனக்கு நீ வந்த உடனே சந்தோஷம் தான். கிடாக்கறி வெட்டின மாதிரி உன் த உன் அண்ணன் மாதிரி வந்து அதோட மேலும் எனக்கு.
ஆ
ஏ
எனக்கு ஒரு சிலது வந்து அத்தை பேசுறது எனக்கு புரியவே மாட்டேது. இப்ப என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
அது அவங்க ஸ்லாங் அந்த மாதிரி.
அவ அவ வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி.
ஆ.
ஆ
நான் வந்து ரீல்ஸ் எடுக்கும் போதே நல்லா சாரி எல்லாம் கட்டி நல்லா ரெடி ஆகுவேன். எங்க அத்தை என்ன சொன்னாங்க அப்படின்னா, பன்னெண்டு மணிக்கு தான் சப்பரம் வரும் அப்படின்னாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆகும் அப்படின்னாங்க. நான் நினைச்சேன் சரி அப்போ தானே நம்ம ரெடி ஆகிக்கலாம்னு சொல்லி உட்காந்துட்டே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தேர் வந்து அங்கேருந்து கிளம்பி வரும்ட்டு.
ஆமா, கோயில்ல இருந்து கிளம்பி வரோம். நைட்டு பதின பதினொன்றரை பன்னெண்டு மணி
அதனால நான் ரொம்ப அதனால ஒரு மாதிரி ரொம்ப அவசர அவசரமாக பாருங்க, சாரி எல்லாம் ஒரு நாளும் இப்படி கட்டினதில்ல, எப்படியோ கட்டிட்டு போயிட்டு வந்துட்டேன். இதுதான் என்னுடைய அவுட்லுக்கு. இந்த சாரீ வந்து ஆல்ரெடி ஒரு ரீல் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் கட்டுறேன். இவர் வந்து சும்மா சிம்பிளாக ஒரு ஷர்ட்டு. பப்பு வந்து பப்புக்கும் அவ- அவருடைய காஸ்டியூமும் நல்லா இருந்தது. அது போட்டு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
இதுதான் இப்போ நம்ம ப்ரேயர் போயிட்டு வந்தோம்ல,
எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பினின்று எங்களை காப்பாற்றே.
இவங்கெல்லாம் வெஸ்டர்ன்.
புனித அந்தோணியார் ஒன்றாக கூட்டி பாத காணிக்கையாக வைக்க உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். விண்ணுலகில்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்கள் டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு எங்கள் ஃபர்ஸ்ட் டே திருநெல்வேலியில். ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து ஒரு சில இன்னுமே நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்க்கெல்லாம் போகிறோம். எங்கள் பக்கத்தில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸு, அப்புறம் வந்து அல்வா அதெல்லாம் வாங்க போகிறோம். அந்த விலாக் வந்து இன்னுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த விலாகில் பார்க்கலாம். பை.